Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் வேலை முடியலை. அதுக்குள்ளே காய்க்காரம்மா வந்திருக்காங்க. காய் வாங்கலாம். என்ன காய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
புடலங்காய் இருக்குது, முக்கோஸ் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, கொத்தா
ம் ஆ புடலங்காய் கொடு.
பச்சை மிளகா இருக்குது.
எவ்வளோ புடலங்காய்?
பத்து பத்து ம்
பத்து ரூபாயா அது? ம் அப்புறம் வேறு என்ன காய் இருக்குது? அந்த சின்ன கோஸ் ஒன்று வையே.
சின்ன கோஸை போதுமா?
எவ்வளோ அது?
இருபது.
அது இருபது ரூபாயா? திவ்ளூன்னு இருக்குது, இருபது ரூபா சொல்லு. அது வேணாம், அப்போனா எடுத்துரு.
ஆ
அது வேணாம், கோஸு எடுத்துரு. அப்புறம் வேறு என்ன காய் இருக்குது?
வெண்டைக்காய் இருக்குது.
வெண்டைக்காய் வேணாம். இதில் வேறு என்ன இருக்குது?
ம் கூடையில் மாங்காய், கிழங்கு, கத்திரிக்காய், கீரைக்காய்.
இந்த கூடையில் வேறு என்ன இருக்குது? ம் கீரையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ ஆ கீரை இப்போ அது வெகுல்ல.
கீரை வேணும்ல, கீரை எடுத்து வரணும்ல.
இப்போ நாங்கள் வர்ற பேட்டுக்கு எல்லாம் மூட்டை மூட்டையை வாங்கி எல்லாம் உழவர் சேர்ந்து கேட்டு போயிடுறாரு.
ஆ
ஒரே கீரை இருக்கிற மார்க்கெட்டில்.
ஆ அவ்வளோ பெருசு வேணாம் எனக்கு, வேஸ்ட் ஆயிரும்.
ஆ நாங்கள் வர்ற பேட்டுக்கு
சின்னசே கொடு. ம்
இருபத்தஞ்சாச்சு.
இருபத்தஞ்சி ரூபா அது ரெண்டு காய்.
பத்து பதினஞ்சு நூறு அம்மத்து கூட காய் வாங்கலாம்.
ம்
ஒன்றே ஒன்று கத்திரிக்காய் எல்லாம் வாங்கலாம்.
கத்திரிக்காயெலாம் வேணாம்ப்பா, அடிக்கிற வெயிலுக்கு கத்திரிக்காய் சாப்பிட்டா அவ்வளோதான்,
ம் சரி.
அவ்வளோதான்.
கறிவேப்பிலை கொத்தமல்லி இல்லை.
கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் இருக்குது.
ம் பரவாயில்ல.
சரி விடு, வெறும் சாம்பார் வச்சுட்டு புடலங்காய் அதை பொரியல் பண்ணிடுறேன்.
ஆ ஆ
வேறு என்ன பண்ண, சாம்பாருக்கு தான் காய் இல்லையே.
இது பொரியல் பண்ணிவிட்டு இதுவும் பொரியல் தான், ரெண்டும் பொரியல் தான்.
ஆ அது நாளைக்கு பண்ணணும், ஒன்று இன்றைக்கி பண்ணணும்.
ஆ ஆ சரி, நாளைக்கு கீரை என்ன இரு.
இப்போ ரெண்டுமே பண்ணால் எப்படி?
நீ கே நீ கேட்டியா? அந்த கீரை
ஆ அது அன்றைக்கே சொல்லிட்டு போனால் எடுத்துன்னு வரவே இல்லை.
தாத்தா வச்சிருந்தாங்க. நீ ஊருக்கு போட்டுக்கிறேன் கம்மு வந்துட்டான்.
ஆ சரி, எடுத்துகிட்டு வா நாளைக்கு.
ஆ அண்ணா மோகேஷ் காந்தி என்ன கீரை ஆ அந்த கீரை தான் தாத்தா இருந்துச்சு.
ஆ
உன்னை ஞாபகமானா ரெண்டுமே இல்லையே.
ஆ
தண்ணி ஒரு கிளாஸ் கொடு.
சாப்பாடு தான் இன்னும் எதுவும் செய்யலை, பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போ வேணும்னா.
ஏன்னா முப்பது தேங்காயா
ஆமாம், அது அதில் தேங்காய் அப்படியே இருக்குது. இது தண்ணி மட்டும் குடிச்சிட்டு தேங்காய் அப்படியே இருக்குது. அதில் நோண்ட முடியல, கத்தி இல்லை. சாப்பாடு தான் செஞ்சிருந்தால் கொடுத்துருப்பேன். சாப்பாடு ஒன்றுமே எதுவும் செய்யலை, இதுக்கு மேலே தான் செய்யணும். அதை அப்படியே வைக்கட்டுமா நாளை வரைக்கும்?
கீரை ஆ வை வை அப்படியே எடுத்து சேர்த்து போகிறேன்.
ஆ சரி.
நான் எடுத்துன்னு போயிடுறேன். நான் எடுத்து போய் இல்லைன்னா அது எங்கேயா போய் யாரும் பண்ண பொழந்து நோண்டின்னு போயிடுறேன்.
ஆ சரி சரி.
ம் ம் ம்
அதே கத்தி இருந்தால் வெட்டலாம், கத்தி இல்லை, அதனால தான்.
ஆ ஆ கத்தி. ம் ம்
இந்த எப்படி அப்படியே.
நாளைக்கு கீரை காய்கறி தானே, அது அது எத்தனாலும் இரு.
ம் ஆ சரி.
ம் ம் முள்ளங்கி, முருங்கைக்காய், வாழைக்காய், பாவக்காய் எல்லாம்.
ம் ஆ எடுத்துன்னு வா, எடுத்துன்னு வா.
அதான் அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை இல்லையா?
ஆமாம்.
ஆ நாளைக்கு எட்டாவது இரு அதான்.
ம் சரி சரி. ஏதாவது செஞ்சிருந்தால் பாவம் சாப்பிட்டு போயிருப்பேன்.
ஆ ஆ பசி.
சரி. பார்த்தீங்களா, இந்த ரெண்டு காய் வந்து இருபத்தஞ்சி ரூபா.
நம்ம உழவர் சந்தைக்கு போனால் நிறையா வாங்கிட்டு வரலாம். ஆனால் பாவம் அவங்களும் வெயிலில் சுற்றுறாங்களே, எவ்வளோ வெயில் அடிக்குது தெரியுங்களா? வேக்காடு அப்படி ஒழுகுது, தண்ணியாக ஒழுகுதுன்னு வச்சுக்கோங்க. சரி, அதனால் ஒரு அஞ்சு பத்து போகிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அவ்வளோதான். இன்றைக்கி வெறும் காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு சாம்பார் வச்சுட்டு இந்த புடலங்காவை கடலப்பருப்பு போட்டு பொரியல் பண்ணிடலாம். ஓகேவா? செஞ்சுட்டு நான் காட்டுறேன். இன்னும் வேலை இருக்குது எனக்கு, நான் முடிச்சுட்டு என்ன சமையல் செஞ்சேன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே காய்காரமாக சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. இன்றைக்கி சமையல் எதுவும் செய்யலை, லேட் ஆனதுனால வெள்ளிக்கிழமை வேலை வேறு, அதனால தான் சரி எனக்கே சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, எதுவும் செய்யலையே. எப்பயுமே வந்தால் சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. இன்றைக்கி எதுவும் கொடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ காய் விற்கிறாங்க? காயெல்லாம் இப்போ கொஞ்சம் விலை கம்மி தான். நீ உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட் விற்கிறாங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.